அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் ஒரு சோகமான செய்தியும் இருக்கிறது. மகிழ்ச்சியான செய்தி, நான் பேசி முடித்தவுடனே எல்லாரும் உணவு இடைவேளைக்கு போய்விடலாம். சோகமான செய்தி, அதுவரை நான் பேச வேண்டியிருக்கிறது. ஒரு எழுத்தாளருக்கு அவருடைய படைப்புகளை குறித்து, படைப்புலகத்தை குறித்து ஒரு நாள் முழுவதும் கருத்தரங்கு என்பது அந்த மொழி அந்த எழுத்தாளருக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அது அத்தனை எழுத்தாளர்களுக்கும் வாய்ப்பதில்லை. அவ்விதத்தில் எழுத்தினுடைய எல்லா வகைமைகளும், கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாவல், பதிப்பு என்று அனைத்து துறைகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருபத்தைந்து ஆண்டுகளை இலக்கியத்திற்கு செலவழித்து அதில் ஒரு ஆளுமையாக விளங்கக்கூடிய அ.வெண்ணிலா அவர்களுக்கு அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிக சுருக்கமான உரையாக பதினைந்து நிமிடங்களுக்குள் முடித்து விடலாம். முதல் பகுதியாக ஒரு விஷயம், நமக்கு தமிழினுடைய நவீன இலக்கியம் குறித்த ஒரு சிறு அறிமுகத்தோடு துவங்கலாம். தமிழின் நவீன இலக்கியம் உருவாகி வந்தது உலகத்தின் நவீன இலக்கிய போக்குகள் அனைத்திற்கும் இணையாகவே உருவாகி வந்த ஒன்று. உலக அளவில் நிறைய இலக்கிய போக்குகள், நாம் வகைமைகள், அதனுடைய போக்கு, ட்ரெண்ட்ஸ் அண்ட் ஜானர்ஸ்னு நம்ம பேசுவோம். அப்படி உருவாகி வந்து உலக அளவில் அது நடக்கும் போதே அது அப்படியே தமிழகத்திற்கும் வந்திருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் வங்க இலக்கியமும் மலையாள இலக்கியமும் உலக அளவிலான போக்குகளை உடனடியாக சுவீகரித்துக் கொள்ளக்கூடிய இலக்கிய உலகம். அங்கு ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு சமூக அமைப்பினுடைய பின்புலம் அங்கு இருந்தது. நவீன இலக்கிய வாசிப்பு அங்கு சமூக இயக்கமாக, அரசியல் இயக்கமாக உருவாகி வந்த மரபு வங்கத்திற்கும் மலையாளத்திற்கும் உண்டு. ஆனால் இப்படி மரபு எதுவும் இல்லாத தமிழகத்திலும் அது இணையாகவே, உலக இலக்கிய போக்கிற்கு இணையாகவே உருவாகி வந்திருக்கிறது. தனிப்பட்ட ஆளுமைகளினுடைய முழு பங்களிப்பால் அது சாத்தியமாகி இருக்கிறது. நீங்கள் ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்னஸ் என்று பேசினால் இங்கு ஒரு லாசாரா இருப்பார். நீங்கள் பெருநாவல் என்று பேசினால் இங்கு ஜெயமோகனிலிருந்து எஸ்ராவிலிருந்து எல்லாரும் உருவாகி வந்திருப்பார்கள். மாப்பசானின் சிறுகதைகளை குறித்து பிரான்சில் நீங்கள் பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் இங்கு புதுமை பித்தன் உருவாகி வந்திருப்பார். நீங்கள் குறிப்பிடத்தகுந்த உலக அளவிலான எல்லா போக்குகளும் தமிழகத்தில் உருவாகி வந்திருக்கின்றன. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க போக்கு இருக்கிறது, தமிழகத்தில் உருவாகி வந்த முற்போக்கு இலக்கிய போக்கு. இந்த முற்போக்கு இலக்கிய போக்கில் ஒரு சுவாரஸ்யம் உண்டு. தமிழகத்தில் முற்போக்கு இலக்கியம் என்பது அதுவும் உலக போக்கு தான். பாப்லோ நெருடாவினுடைய கவிதைகள் எப்போதுமே உரத்த குரலில் பேசுபவை. அதை ஒட்டி உருவாகி வந்த ஒரு இலக்கிய மரபாக தமிழகத்தில் முற்போக்கு இலக்கியம் வருகிறது. முற்போக்கு இலக்கியம் இங்கு தமிழ் துறை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். விளிம்பு நிலை மனிதர்கள், சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வு, அடக்குமுறை இவற்றை அடிப்படையாக கதைக்களனாக கொண்டு விளிம்பு நிலை கதைமாந்தர்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களை மட்டுமே கதைமாந்தர்களாக்கி படைக்கப்படும் படைப்புகள்.
முதல் வரிசை படைப்பாளிகள் எப்போதும் அதை சரியாக செய்வார்கள். ஆனால் அதற்கு பிறகு உரத்த குரல் ஒரு கட்டத்தில் கூச்சலாக மாறிவிடும். ஒரு தேய் வழக்கு உருவாகி முற்போக்கு என்பது அந்த வழியில் வந்துவிடும். ஆனால் அதில் கலைப்பெருமதியுடன் இயங்கிய ஆளுமைகள் தமிழில் உண்டு. அதில் முதன்மையாக நான் நினைப்பது கந்தர்வன் அவர்களை. நண்பர்களுக்கு வாய்ப்பிருந்தால் கந்தர்வனின் சிறுகதை தொகுப்பை படித்து பாருங்கள். முற்போக்கு இலக்கியம் என்றால் கூட அதில் இருக்கும் கலைப்பெருமதி அவ்வளவு சிறப்பானது. அந்த வரிசையில் வந்து அமரக்கூடியவர் அ.வெண்ணிலா. ஒரு மிகச் சிறப்பான ஒரு வகைமையில் அவருக்கு அந்த இடம் எப்போதும் உண்டு. குறிப்பாக அ.வெண்ணிலா எழுத வந்த காலத்தில் பெண்ணிய எழுத்தாளர், பெண் எழுத்தாளர் என்கிற ஒரு அடையாளத்தோடு அதிகமும் இப்போது வரை அப்படித்தான் அடையாளப்படுத்தப்படுவதாக நினைக்கிறேன். ஆனால் எழுத்தாளர்கள் எழுதும்போது அவர்கள் எந்த பால் நிலையிலும் இருப்பதில்லை. நம்மாழ்வார் நாராயணனை குறித்து சொல்லும்போது ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியும் அல்லன் என்று தான் சொல்லுவார். அதே போல எழுத்தாளன் எழுதும்போது ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியும் அல்லன் தான். அவன் எந்த பாலிலும் இல்லாதவன். எழுதி முடித்த பிறகு ஆணாகிக் கொள்ளுங்கள், பெண்ணாகிக் கொள்ளுங்கள், எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொள்ளுங்கள். எழுதும்போது எழுத்தாளனுக்கு பால் பேதம் இல்லை. அப்போது எது பெண்ணெழுத்து என்று சொல்லப்படுகிறது? பெண்ணிய கருத்துக்களை அதிகமாக வைத்து நீங்கள் எழுதும்போது ஒரு பெண்ணெழுத்து உருவாகி வருகிறது. முதல் தலைமுறை பெண்கள் ஒரு எழுத வரும்போது அவர்கள் உருவாக்கி வைத்தது பெண்களுடைய உலகத்தை. நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலெல்லாம் ஒரே வீட்டில்தான் ஆணும் பெண்ணும் குடும்பம் நடத்துவார்கள். ஆனால் ஆண்களின் உலகம் என்ன என்பது பெண்களுக்கு தெரியாது, பெண்களின் உலகம் என்ன என்பது ஆண்களுக்கு தெரியாது. இருவரும் வெவ்வேறு உலகத்தை வீட்டினுடைய கூடத்திலிருந்து இரண்டாக பிரித்து வைத்திருப்பார்கள். கூடத்திலிருந்து திண்ணை வரை ஆண்கள் உலகம், கூடத்திலிருந்து சமையலறை புழக்கடை வரை பெண்கள் உலகம். இரண்டு உலகங்களில் என்ன நடக்கின்றன என்பது இருவருக்குமே தெரியாது. அந்த நிலையில் எழுத வந்த முதல் தலைமுறை பெண் எழுத்தாளர்கள் பெண் உலகை குறித்து எழுதினார்கள். பெண்கள் உலகில் இதெல்லாம் இருக்கின்றன என்பது அப்போதுதான் நமக்கு தெரிய வருகிறது. அடுத்த தலைமுறை பெண் எழுத்தாளர்கள் வந்தார்கள். அவர்கள் எழுதும்போது பெண்கள் ஏன் கூடத்தை தாண்டி முன்னால் வர முடியவில்லை, பெண்களுக்கு எந்தெந்த விதங்களிலெல்லாம் நெருக்கப்படுகிறோம், எந்தெந்த விதங்களிலெல்லாம் அழுத்தப்படுகிறோம் என்பதை குறித்து எழுதினார்கள். அதை ஒரு விக்டிம் ரைட்டிங் என்று தான் சொல்ல வேண்டும். தங்க தாம் அடைந்த பாதிப்பை எழுதினார்கள். அதற்கு அடுத்த தலைமுறை பெண்கள் எழுத வந்தார்கள். அவர்கள் எழுத வரும்போதுதான் இந்த தடையை தாண்டி எப்படி வருவது என்பதை எழுத ஆரம்பிக்கிறார்கள். இன்னென்ன காரணங்களால் நாங்கள் அழுத்தப்படுகிறோம், இந்தந்த காரணங்களால் நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், அதிலிருந்து நாங்கள் எப்படி மீண்டு வருவோம் என்பதை உரத்த குரலாக சொல்ல ஆரம்பித்த ஒரு பெண் எழுத்து தலைமுறை ஒன்று உருவாகி வந்தது. அதற்கு அடுத்த தலைமுறையாக ஒன்பது அங்கிருந்து உருவாகி வந்த பெண்கள் அனைத்தையும் தாண்டிய நிலையிலிருந்து எழுதும் ஒரு எழுத்தாளர் நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அந்த நிலையில் இன்றைக்கு எழுதக்கூடிய எழுத்தாளர்களில் முதன்மையாக நான் ஆ வெண்ணிலாவை குறிப்பிட்டு சொல்லுவேன். அது ஒரு நெடிய பாரம்பரியத்தினுடைய ஒரு புதிய துவக்கமாக, புதிய மாற்றமாக அவருடைய எழுத்துக்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
குறிப்பாக இந்த ஒரு சிறுகதை தொகுப்பு கண்ணம்மாக்கள் மரிப்பதில்லை என்கிற ஒரு சிறுகதை தொகுப்பை அடிப்படையாக கொண்டு அதை சொல்ல வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, ஒரு சிறுகதை தொகுப்பையோ அல்லது ஒரு படைப்பையோ குறித்து பேசும்போது அந்த படைப்பின் கதை சுருக்கத்தை சொல்வதில் எந்த பொருளும் இல்லை. இந்த படைப்பை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வாசிக்க வேண்டும் என்பதை நான் உறுதியாக சொல்லுவேன். நீங்கள் வாசிக்க வேண்டிய ஒரு படைப்பு. ஒரு சிறுகதையில் என்னென்ன அம்சங்கள் எல்லாம் இருக்கும் என்றால், ஆவெண்ணிலாவின் உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பிளெண்ட், ஒரு சேர்க்கை அவரிடத்தில் எப்போதும் இருக்கிறது. வீட்டிற்குள்ளிருந்து கதை துவங்கும். ஆனால் அந்த கதையை அவர் கொண்டு சென்று முடிக்கும் இடத்தில் எல்லோருக்கும் பொதுவான, எல்லா வீடுகளுக்கும் பொதுவான, சமுதாயத்திற்கு பொதுவான ஒரு புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்தி விடுவார். அப்படி ஒரு அம்சத்தை அவருடைய எல்லா கதைகளிலும் பார்க்க முடிகிறது. வீட்டிற்குள் துவங்கி அப்படியே மொத்தமாக எல்லாவற்றையும் சுருட்டி எடுத்துக்கொள்ளும் ஒரு தன்மை அவரது சிறுகதைகளில் அமர்ந்திருப்பது. சிறுகதைகளினுடைய விஷயம் காட்சிப்படுத்துவது. இவரது ஆவெண்ணிலாவினுடைய சிறுகதைகளில் இருக்கக்கூடிய காட்சி அமைப்புகள் மிக துல்லியமானவை, அதீதமான எதையும் நமக்கு சொல்லாதவை. நிறைய நேரங்களில் வர்ணனைகளின் வழியாகவே நமக்கு அதை படிக்கும் ஆர்வம் குறைந்துவிடும். ஆனால் இங்கு மிக மிக கச்சிதமான ஒரு வர்ணனை முறையை ஆவெண்ணிலா கையாளுவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக சிறுகதை எழுத்தாளர்களுக்கே மிகவும் சவால் விடக்கூடிய இடமாகிய உரையாடல்களின் வழியாக கதையை நகர்த்துவது என்பது அவருக்கு சிறப்பாக கைவந்திருக்கிறது. அவருடைய இந்த இந்த தலைப்பில் கண்ணம்மாக்கள் மரிப்பதில்லை என்னும் இந்த சிறுகதை தொகுப்பில் எனக்கு மிகவும் பிடித்தமான கதையாக நான் சொல்ல நினைப்பது, பல கதைகள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக தரையிறங்கும் இறகு என்று ஒரு சிறுகதை. நண்பர்கள் அதை கட்டாயம் வாசிக்க வேண்டும். ஒரு பெண் எப்போதுமே எல்லா வடிவத்திலும் பயன்படுத்தப்பட்டு ஒதுக்கப்படுகிறாள். ஆனால் அதற்கு மேலும் அந்த பெண்ணுக்கு கொடுப்பதற்கு ஏதோ ஒன்று இருக்கிறது. அதை ஒரு பெண்ணாக மட்டுமே உணர முடியும். ஒரு ஆண் தான் ஒதுக்கப்படுகிறோம் என்கிற உணர்வோடு தான் எப்போதும் அதை ஒரு புலம்பலாக வெளிப்படுத்தும் இடத்தில், பெண்களுக்கு மட்டும் தாங்கள் ஒதுக்கப்படுகிறோம் என்பதை சொன்னால் கூட அதற்கு பிறகும் அவர்களுக்கு கொடுப்பதற்கு ஏதோ ஒன்று இருக்கிறது. அப்படி செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக அந்த கிழவி வருகிறாள். கிழவி சக்கரவர்த்தினியாக இருந்தவள், மொத்த குடும்பத்தையும் கட்டி ஆண்டவள். அந்த குடும்பமே அவளால் தான் எழுந்து வந்திருக்கிறது. இப்போது வயதாகி சற்று நினைவு தடுமாற்றத்தில் இருக்கிறாள். ஆனால் அந்த கிழவி கதை துவக்கத்திலிருந்து கடைசி நான்கு வரிகள் வரை அந்த கிழவியை ஒவ்வொருவரும் அவளுடைய அவளை ஒரு தொல்லையாக கருதுவதும், அவளை எப்படியெல்லாம் சும்மா உட்காரு என்று சொல்லுகிறார்கள் என்பதும் கதை முழுவதும் வந்தாலும், கடைசியில் அனைவரும் வீட்டிலிருந்து வேலைக்காக பள்ளிக்காக என்று கிளம்பி கல்லூரி என்று கிளம்பி சென்றதும் கிழவி தனியே இருக்கும்போது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாள். கதை அங்கே முடிகிறது. அவள் என்ன ஆரம்பிக்கிறாள் என்பதை நீங்கள் வாசித்து தான் பார்க்க வேண்டும். அதுதான் சிறுகதையின் சிறப்பு. அதற்கு எங்கு கதை முடிகிறதோ அங்கு திரும்ப ஒரு விஷயம் துவக்கும். நீங்கள் ஒரு சிறுகதையை வாசிக்கிறீர்களா? வாசித்து முடிந்ததும் நன்றாக இருக்கிறதே, அது ஒரு சுவை, ஒரு அனுபவித்தல். ஆனால் சில சிறுகதைகள், எதை நாம் நல்ல சிறுகதை இலக்கியத்தரம் என்று எதை சொல்லுகிறோம்? சிறுகதையை வாசித்தவுடன் நன்றாக இருக்கிறது, பிரமாதம், அது ஒரு ரசனை, ஒரு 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 நல்ல சாப்பாட்டை சாப்பிட்டது போல திருப்தி, நல்லா இருந்தது என்று எழுந்து போவது ஒரு கதை. ஆனால் சில கதைகள் அப்படி எழுந்து போக விடாது, அதற்கு பிறகு மிகவும் தொல்லைப்படுத்தும். அந்த கதையிலிருந்து நீங்கள் அடுத்த கதைக்கு போவதற்கு முன்பு சற்று நம்மை நாமே குற்றவாளி கூண்டில் ஏற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும். சில எழுத்துக்களில் நாம் முற்போக்கு எழுத்துக்களை கூச்சலாக மாற்றிய இடம் ஒன்று உண்டு. இன்னொருவர் தான் தவறை செய்கிறார் என்று சுட்டிக்காட்டி நாம் ஆமாங்க பிரமாதம், அந்த தப்பை எப்படி காமிச்சிருக்கார் பாருங்க என்று அருமையாக பிறர் குற்றம் சொல்லப்படுவதை அருமையாக ரசிப்போம். ஆனால் இன்னும் சில கதைகள் உண்டு, நீ மட்டும் என்ன ரொம்ப யோக்கியமா என்று நம்மை நாமே அந்த கதை கேட்கும், நம்மை கேட்டுக்கொள்ள வைக்கும். அப்படிப்பட்ட கதைகளை எழுத முடிந்த இடத்தில்தான் அது இலக்கிய தரத்திற்கும் அந்த கலைப்பெருமதியையும் அடைகிறது. அப்படிப்பட்ட கதைகள் தான் இதில் இருக்கக்கூடிய தரையிறங்கும் இறகு, மூக்குச்சளி மரமும் ஒரு விடுமுறை நாளும். அதைவிட ஆச்சரியமாக இந்த இந்த தொகுப்பிற்குள் ஒரு தனித்துவம் மிக்க கதையாக பார்ப்பது ஓர் எழுதுகோலும் சில திருவிளையாடல்களும். அது இந்த கான்டெம்பரரி என்று ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்போம், சமகாலத்தன்மை என்று. பொதுவாக எழுத்தாளர்களுக்கு சமகாலத்தன்மை குறைவு. அவர்கள் ஒரு ஒரு பத்து வருடங்கள் தாண்டி சென்று பேசக்கூடியவர்கள். எழுத்தாளன் சமகாலத்தில் இருக்கிறான் என்றால் அது ரசித்து விட்டு தாண்டி வரக்கூடிய இடமாகத்தான் இருக்கும். இந்த எழுதுகோலும் சில திருவிளையாடல்களும் என்பது சற்று முன்னோக்கி சென்ற ஒரு படைப்பாக இருக்கிறது. இந்த இதில் ஒரே ஒரு ஊரில் என்று ஒரு கதை இருக்கிறது. தமிழ் சிறுகதை உலகில், தமிழ் நாவல் உலகில் சில கதாபாத்திரங்கள் மிக சுவாரஸ்யமானவை. ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் அப்படி இரண்டு கதாபாத்திரங்களையாவது நாம் சொல்லிவிட முடியும் அவர்கள் உருவாக்கியதில். அப்படி ஆவெண்ணிலாவின் படைப்புலகில் எனக்கு மிக நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பும் கதாபாத்திரம் உண்டு என்றால் அந்த ஒரே ஒரு ஊரில் கதையில் வரக்கூடிய சுகானந்தம் என்கிற அந்த பெயரே அருமையான பெயர். நீங்கள் அந்த கதையை வாசித்து பாருங்கள். சுகானந்தத்தினுடைய கதாபாத்திரம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. நேரம் கருதி குறைவாக சொல்லிக் கொள்ளுகிறேன். கூடவே இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். அது ஒரு எழுத்தாளன் எழுதும் போது எந்த நிர்பந்தமும் இல்லாமல் அல்லது எந்த எந்த யாரும் வந்து கேட்காமல் எழுதக்கூடிய சிறுகதைகளில் அந்த எழுத்தாளருக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆனால் ஏதாவது ஒன்றுக்காக குறிப்பிட்டு கேட்கும்போது அந்த எழுத்தாளர் அதற்காக சில விஷயங்களை சரி செய்து கொள்ளுகிறாரோ அல்லது விட்டு கொடுக்கிறாரோ என்று தோன்றும். எனக்கு ஆ வெண்ணிலாவினுடைய சில படைப்புகள் அது வரக்கூடிய இதழ்களோடே குறிப்பிட்டிருக்கிறார், இந்த இதழில் வெளிவந்தது என்று. அந்த இதழுக்கே உரிய சில காம்ப்ரமைஸ் அதில் இருக்கிறதோ என்று எனக்கு பட்டுக்கொண்டே இருக்கிறது. இன்னும் கூர்மையாக்க முடிந்த இடத்தை சற்று ஒரு ஒரு ஃப்ளாட்டாக அப்படியே முடித்து விடுகிறார். அது அந்த மாதிரி கதைகள் எல்லாமே ஏதாவது ஒரு இதழில் வெளிவந்த கதைகளாக இருக்கின்றன. அந்த இதழுக்கான வாசகர்களை நோக்கி எழுதப்பட்ட முடிவாக அது தெரிகிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட எல்லைக்கோடு தொன் நூறு மீட்டர் ஓட்டத்தில் தொண்ணூறு மீட்டர் வரைக்கும் முதலாளாக வருகிறார், கடைசி பத்து மீட்டரில் விட்டு கொடுத்து விடுகிறார், நீங்க போங்க என்று. அப்படியாக ஆக்கிவிட இடங்களாக சில இடங்கள் இருக்கின்றன. பிறகு இந்த நான் எந்த ஒரு சிறுகதை தொகுப்போ அல்லது எந்த ப இந்த மாதிரி தொகுப்புகள் வந்தால் அந்த தலைப்பிற்குரிய கதை என்ன என்பதை முதலில் வாசிப்பது என்னுடைய வாடிக்கை. ஏனென்றால் ஒரு தொகுப்பில் இதில் இருபத்தி மூன்று கதைகள் இருக்கின்றன. அதில் எது சிறந்த கதையாக அந்த பதிப்பாளர் கருதுகிறாரோ அல்லது அந்த எழுத்தாளர் கருதுகிறாரோ அதுதான் அந்த தொகுப்பிற்கு தலைப்பாக வரும். ஆகவே அந்த இதை படிக்கிறேன். ஆனால் இதில் கண்ணம்மாக்கள் மரிப்பதில்லை என்ற தலைப்பிற்குரிய கதை கொஞ்சம் ஏமாற்றமடைய செய்தது. அதாவது நான் அதை யோசித்து கொண்டேன். இந்த தமிழகத்தில் நிறைய தொலைக்காட்சி தொலைக்காட்சிகள் வந்துவிட்டன. அதில் ஒரு சில தொலைக்காட்சிகளில் இந்த ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொன்று ஒரு ஒரு கருத்தின் அடிப்படையில் நகைச்சுவை வாரம், இந்த வாரம் சண்டை காட்சிகள் வாரம், அதை போல ஏதோ ஒரு வாரத்தில் இந்த சொல்லாமலே காதல் வந்திருக்கக்கூடிய வாரம் ஏதோ ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அந்த ஒரு வாரம் ஏதோ ஒரு காரணத்தால் ஆ வெண்ணிலா அதை பார்க்கும்படி நேர்ந்திருக்கிறது. அந்த பாதிப்பில் எழுதப்பட்ட கதையாக கண்ணம்மாக்கள் மரிப்பதில்லை தெரிகிறது. அது ஏன் என்றால் நான் மீண்டும் சொல்வதுதான், இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய பிற கதைகளினுடைய உயரத்தையும் ஆழத்தையும் இந்த தலைப்பிற்குரிய கதை தொடவில்லை. ஆனால் இந்த கதையை கொண்டு தலைப்பாக வைக்கும் இடத்தில்தான் ஆ வெண்ணிலா ஒரு அவருடைய நுட்பத்திலிருந்து ஒரு ஒரு படி குறைவான எழுத்தராக பார்க்கப்படுகிறாரோ என்கிற இடம் என்ற ஐயம் இங்குதான் வருகிறது. இந்திரநீலம் தொகுப்பு எனக்கு முன்பு கவிதா முரளிதரன் பேசினார். அதனுடைய நுட்பங்களை மிக மிக சரியாக அவருடைய கட்டுரையை வாசித்தீர்களானால் தெரியும், மிக சரியாக பேசினார். இந்திரநீலம் போன்ற ஒரு படைப்பை இன்றைக்கு எழுதக்கூடிய எழுத்தாளருக்கான இடம் சரியாக அளிக்கப்பட்டதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆ வெண்ணிலாவை போன்ற ஒரு எழுத்தாளர் அவருக்குரிய இடத்தை இன்னும் அடையவில்லை. இது இந்த ஒரு நாள் கருத்தரங்கம் என்பது அதற்கான ஒரு தொடக்கமாக இருக்கும். நேரம் கருதி வாய்ப்பிற்கு நன்றி.